அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த ஒரு மை மட்டும் நம்ம ரெடி பண்ணால் போதும், நம் இல்லத்தில் இருக்கிற கண் திருஷ்டியும் விலகிடும், நம் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். இந்த மை நம் வைக்கும் போதெல்லாம் நம்ம ஏதாவது ஒன்று நடக்கணும்னு நினைக்கிறது, அதை நினைத்து கொண்டே நம்ம வைக்கும்போது அந்த காரியம் நிச்சயமாக நமக்கு நடக்கும். என்ன மை அப்படிங்கிறது பார்க்கலாம். இதற்கு தேவையானது மகத்துவமான ஒன்று தர்பை புல் தான். இந்த தர்பை புல் மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் போதும், நமக்கு நினைத்த காரியங்கள் அனைத்துமே எண்ணியது எண்ணியது போலே நடக்கும். இதை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இதற்கு அவ்வளோ மகத்துவம் இருக்கின்றது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இல்லத்திற்கு தெய்வீக ஆகர்ஷணத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடியது, மும்மூர்த்தி தேவர்களோட ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. இந்த தர்பை புல் பார்த்திங்கன்னா இன்னொன்று நன்மைகள் என்ன கொடுக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவிட்டிஸ்லாம் வெளியேறுவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கின்றது. தீய சக்தி அண்டாமல் இருக்க, நம் வீட்லேயும் சரி நம்மக்கிட்ட அண்டாமல் இருக்க இந்த தர்பையை நம்ம பயன்படுத்த வேண்டும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, தர்பை புல் எங்கே கிடைக்கும் அப்படின்னா, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், பூஜா ஸ்டோரில் கிடைக்கும். அந்த தர்பை புல் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். எடுத்துட்டு அதை நீங்கள் வாட்டுங்க. அதாவது நம்ம அதில் எரித்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா எரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா சாம்பல் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த கருப்பு கலர் சாம்பல் கிடைக்கும் பார்த்தீங்களா. அதில் கொஞ்சம் நெய் விட்டு கலந்து அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு மை மாதிரி கிடைக்கும். அந்த சாம்பலையும் நெய் விட்டு நம்ம கலந்து நல்லா நம்ம கலந்துக்கும் போது அது மை மாதிரி கண்மை மாதிரி கிடைக்கும். அதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தினமும் நெற்றியில் வச்சுட்டு வரணும். வைக்கும்போது நமக்கு என்ன நடக்கும் நம்ம நினைக்கிறோமோ, பணவசியமாகும்னு நினைக்கிறோமோ, இல்லை மற்ற ஏதாவது ஒன்று நடக்கும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த நெற்றியில் வைக்கும்போது தினமும் அதை நினைத்து கொண்டே நம்ம வைக்கும்போது நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். இதற்கு அந்தளவுக்கு சக்தி இருக்குது. நம்ம வீட்டில் தர்பை புல்லும் தர்பையோட பாய் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம யோகா பண்ணும்போதும் சரி, இல்லை தியானம் பண்ணும்போதும் சரி, தர்பையை விரித்து நம்ம அந்த பாய் தர்பை பாய் இருக்கும் பார்த்தீங்களா, அதை விரித்து நம்ம தியானம் பண்ணுவதெல்லாம் நமக்கு அந்தளவுக்கு பெனிஃபிட் நிறையா கொடுக்கும். இந்த தர்பை நம்ம அந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்கள் மேலேயும் பூஜை அறையிலும் சரி, இல்லைன்னா சமையல் அறையில் சமையல் செய்ததும் சரி, தர்பை தானே வைப்போம். அந்த அளவுக்கு இது மகத்துவமானது. கண் திருஷ்டியை போக்கக்கூடிய சக்தி இதற்கு அதிகமாக இந்த மைக்கு இருக்குது, தர்பை மைக்கு. இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தினமும் வைக்கணும். அப்படி வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா, கண் திருஷ்டி உங்களுக்கு ஏற்கனவே இருக்குது, அதிகமாக இருக்குது அப்படின்னா அது போயிடும். இல்லை இனிமேல் நீங்கள் எங்கேயாவது கிளம்பி போகிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், ஃபேமிலியோடு போகிறோம், இல்லை நம்ம எங்கேயாவது ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா கூட ஒரு நல்ல சேரீ கட்டியிருந்தால் கூட நிறைய பேருக்கு வந்து கண் விழுகும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க இல்லையா? அந்த கண் திருஷ்டிலாம் அண்டாமல் இருப்பதற்காக பார்த்தீங்கன்னா இந்த மை நீங்கள் வச்சுக்கோங்க. சும்மா லைட்டாக வச்சா போதும், எந்த கண் திருஷ்டியும் உங்களை அண்டாது, தீய சக்தி அண்டாது, பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே நீங்கள் செய்யுங்க. நல்ல ஒரு பண வசியத்தையும் இந்த தர்பை நமக்கு கொடுக்கும். ஆன்மீக ரீதியாக நமக்கு ரொம்ப பெனிஃபிட் கொடுக்குது வந்து தர்பை புல் தான். அந்த தர்பை நமக்கு அந்தளவுக்கு பெனிஃபிட் அதிகமாகவே கொடுக்குது. கண் திருஷ்டி பார்த்தீங்கன்னா நம்ம கல்லடி பட்டால் கூட நம்ம அதுலேருந்து தப்பிச்சிருவோம். ஆனால் கண் திருஷ்டி பட்டுச்சு அப்படின்னு தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால் வந்து கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா இதை கட்டாயமாக பயன்படுத்தும் போது அது சரியாகும். இல்லை அப்படின்னா இனிமேல் உங்களை மேலே கண் திருஷ்டி விழுகாமல் நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். வீட்டுக்கும் சரி உங்களுக்கும் சரி. ஏன்னா வீட்டுக்கும் கண் திருஷ்டி விழுகத்தான் செய்யும். வீடு கொஞ்சம் நல்லா நீட்டாக அழகாக வச்சுருந்தாலும் கண் திருஷ்டி விழுகத்தான் செய்யும். பார்க்குறவங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே போதும், அதற்கப்புறம் உங்களால் வீடை கூட க்ளீன் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கண் திருஷ்டி விழுகத்தான் செய்யும். அதனால் இந்த ரொம்ப எளிமையான இந்த மையை வந்து தயார்படுத்தி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் அன்றாட பயன்படுத்துங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். இது எல்லா நாளுமே நம்ம பயன்படுத்தலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.